அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளி அம்மன் திருக்கோயில் 29ம் ஆண்டு ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. காலையில நம்ம பால்குட ஊர்வலம், அம்மனுக்கு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து 1000 பேருக்கு மேல ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம், வாழை இலை சாப்பாடோட நம்ம சாப்பிட்டோம். அதனை தொடர்ந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈசன் சிலம்பாலயா குழு மாணவ மாணவியை நடத்தும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நம்ம யூடியூப் சேனல்ல நான் அந்த வீடியோ நான் உங்களுக்காக நான் பதிவிடுறேன், எல்லாருமே பாருங்க. ஈசன் சிலம்பாலயா குழு மாணவ மாணவியை நடத்தும் சிலம்பாட்ட கலை நிகழ்ச்சி, அதை பற்றி தான் இந்த வீடியோ எல்லாமே அடுத்து வரப்போகுது. உங்களுக்கு வீட்டில் குழந்தைங்க இல்லை வேற யாருக்காவது இந்த மாதிரி சிலம்பம் கற்றுக்கிறதுல ரொம்ப குழந்தைங்க விருப்பப்படுவாங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க குழந்தைங்களை இந்த ஒரு சிலம்பாலயம் ஸ்கூல்ல நீங்க சேர்த்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மாஸ்டரோட கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ், அது எல்லாமே நான் உங்களோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அன்னதான லைன்ல நின்று வாங்கியாச்சு. சூப்பரான சாப்பாடு கொதி கொதிக்க இருக்கு. நான் துப்பட்டா வச்சு குடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. At the same time it is very very tasty. Sambar சாதம், அப்பளம், இப்பயும் ஒரு 500 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற்று கொண்டு வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்ச்சியில நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. நாளைக்கு நாளன்னைக்கு 3 நாள் தொடர்ந்து திருவிழா நடைபெற இருக்கு. கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கு. அனைவரும் வந்து மேலும் விழாவினை சிறப்பித்து தருமாறு விழா குழுவினர் மற்றும் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை ஈசன் சிலம்பாலயா குழு மாணவ மாணவியர் நடத்துகின்ற சிலம்பாட்ட கலை நிகழ்ச்சி நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம பதிவிட்டிருக்கோம். ஸோ நீங்களும் பாருங்க. உங்க வீட்டு குழந்தைங்க தெரிஞ்சவங்க வேற யாராவது சிலம்பம் கத்துக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா நிச்சயமா நீங்க இந்த சிலம்பாலயா குழு இவங்க நடத்துற இந்த ஒரு ஸ்கூல்ல நீங்க சேர்த்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Om Sakthi. Bye.